நேரம் காலை 6 மணி. பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணுறதுக்காக மொத மொதனே கோலத்தை போட்டிருக்காங்க. வீடு வாசலாம் கூட்டிட்டாங்க 5 மணிக்கு எந்திரிச்சு. ஏய் சும்மாருமா. இப்போ அடுத்து கோலம் கோலம் போடுறாங்க 7 மணி நேரம் போட்டுட்டு இருக்காங்க. அதுவும் எப்படி சோக்கா சேரில் உக்காந்துக்கிட்டு யாராவது இப்படி கோலம் போடுவாங்களா?
எனக்கு வலிக்கிறது எனக்கு நேத்து வேலைக்கு போயிட்டிய, நான் இருக்கிற எல்லா வேலையும் பத்தி எனக்கு டயர்டா இருக்குது.
சும்மா ஏதாவது கதை சொல்லி எனக்கு வலிக்கிறது எனக்கு தான் தெரியுமா?
ம், அதான் செகண்ட் டெலிவரி உங்களுக்கு பண்ணுவோம்.
எனக்கு பண்ண ஆப்ரேஷன் பண்ணுவேன், என்னையும் படுக்க போடு. அப்புறம் வந்துட்டு இப்போ பொங்கல் வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, கலர் அடிக்கிறாங்க. அந்த பச்சை கலர் வந்துட்டு எவ்வளோடி?
10 ரூபா.
பச்சை கலர் 10 ரூபாங்க. இந்த கருப்பு கலர் வந்துட்டு கொஞ்சோண்டு தான் இருக்குது. அந்த பொடியை விட இது பொடி கம்மியாக தான் இருக்குது. இது 20 ரூபா விற்கிறாங்க இன்னைக்கு. என்னடா கருப்புக்கு வந்த சோதனை, பேசாமல் வேறு ஏதாவது
ஏன்னா கரும்பு வாங்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு 20 ரூபா.
எல்லாம் கரும்புக்கு வாங்கணும்ல. கரும்பு எங்கள் வீட்டில் 5 கரும்பு வாங்கியிருக்கோம். 5 கரும்புல 4 கரும்பு கருப்பு கரும்பு, 2 கரும்பு, 6 கரும்பு, 6 கரும்பு 6 பொங்க பானை.
6 கரும்புங்க.
வேற லெவல்.
கரும்பு வாங்க போனா கரும்பே கிடைக்கல கோயம்புத்தூர். அதனால நாங்க வீட்லயே கரும்பு போட்டு.
ஆமாம்மா, நீ சொல்றது நல்லா.
ஏய் உள்ள போயிடாத. ஐயோ ஐயோ
ஏய் இந்த புள்ள வேற சும்மா கிடக்க மாட்டேங்குதுங்க. அங்கிட்டு அங்கிட்டுங்கன்னு.
வெளுத்து போடுவேன் உச்சிங்க மூணு போய் உள்ள வாங்கிட்டு.
ஏய் இங்கே பாரு. ஏய் பட்டு இங்கே. ஏய்
ஐயோ
வலிக்கிறையா உனக்கு? ஆ தடவிக்க.
வலிச்சிருச்சு வலிச்சிருச்சு.
ஏய் ஏய்
ஏய் விடு. ஐயோ உச்சிங்க அம்மா தூக்குமா.
நீங்க கூட சரி ஓகே.
ஏய்
6 மணி முடிந்து விட்டது. அடுத்து 7 மணிக்கு பார்ப்போம். 7 மணிக்கு என்ன செய்யறாங்கன்னு. நேரம் காலை 7 மணி. ஒரு வழியாக கோலத்தை போட்டு முடிச்சிட்டாங்க. 6 மணிக்கு ஆரம்பிச்சு 7 மணி. ஓகே, நல்லா தான் இருக்கு கோலமும். அடுத்து நெக்ஸ்ட் என்ன?
முடியலங்க, நல்லா போறதுக்கு என்னால இடுப்புல வலிக்குது தெரியுமா?
கல்யாணம் ஆகி ஒரு 2-3 வருஷம் இருக்கும் இந்த வீட்டுக்கு வந்து. இன்னைக்கு தான் இந்த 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 எப்படி சொல்றது, இந்த பிள்ளை வந்துட்டு கோலம் போட்டிருக்க.
நான் இதுவரை கோலமே போடவில்லைங்க. ம், சாணி
இந்த சாணி சாணி வலித்தது. போ அடுத்தீங்க
அடுத்து இங்கதான் 2 பொங்க படம் போடணும்.
போங்க பணையா. உள்ள வீட்டுக்குள்ள இருக்க எடுத்துட்டு வந்துடவா? ஓகே, அடுத்து அடுத்து இன்னைக்கு ஃபுல்லாக பார்ப்போம். காலை காலை நேரம் 11 மணி.
5 மணிக்கு எந்திரிச்சு இன்னும் பொங்க வைக்கலாங்க.
இப்போ தான் அவர் சொல்லி நாங்கள் 2 பேரும் கிளம்பிட்டோம். அடுத்து வந்துட்டு உங்கள் குட்டியை கிளப்பி விடணும்.
அழகிய கிளப்பிடணும், அழகிய. ஏம்மா
கிளப்பி விட்டு அடுத்து எப்படி நாங்கள் பொங்க வச்சு இன்னைக்கு சாமி கும்பிட்றது 12 1 மணி ஆக கூட ஆகலாம், இல்லைன்னா அதுக்கும் கூடவே ஆகலாம்.
நல்ல நேரத்துக்குள்ள அடுப்பை பத்த வச்சா போதும்.
நல்ல நேரத்தில் அடுப்பு பற்ற வச்சு எப்போ வேணாலும் கும்பிடலாம். என்னம்மா ட்ரெஸ் பண்ணுமா? இந்த மாதிரி கொஞ்ச நேரம் கழிச்சு வருவேன்.
புடிங்க, செமையா இருக்குது போடும்போது.
பட்டு அவ்வளோதான். பொங்கல் ஓகே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஒரு சொல்லியா அவங்க கொடுத்த டயத்துக்குள்ளே பற்ற வைக்க போகிறோம். பற்ற வச்சாச்சு. அவ்வளோதானா?
வேற என்ன பண்றது?
அவ்வளோதான். பொங்கல் ரெடியா?
பொங்கல் பொங்கினோடனே பொங்கலை வச்சு முடிச்சுட்டு சாமி கும்பிட்டு அப்படியே வெளியில கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு இருக்கோம்.
பொங்கல் பொங்கணும் ஐயா. பால் பொங்குன உடனே பொங்கல் வைக்க வேண்டும். பொங்கல் பொங்குன உடனே இல்லை.
அதான் முதல்ல கோயிலுக்கு போயிட்டு வரணும்.
ஆமா.
பாப்பாவுக்கு புதுசாக ட்ரெஸ் போடுவோம், ஏதோ ஒரு மாதிரி இருக்க போல அழுதுகிட்டே இருக்கா. இப்போதான் அழுக மாட்டேன், இன்னைக்கு அழுதுகிட்டே இருக்கா. முத்தா கொடு அம்மாக்கு, முத்தா முத்தா பத்திலா அப்பாவுக்கு முத்தா கொடு,
ஏ அப்பா கூட அப்பா கூட அப்பா கூட அப்பா கூட அப்பா கூடுமா?
அப்பாவுக்கு முத்தா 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 முத்தா.
என்ன நீ எவ்வளோ பெரிய ஆளு?
ஹாய் சொல்லு, ஹாய். தூக்கம் வருது, தூங்காங்க.
தூக்கத்தில் இருக்காங்க. சரி ஓகே, நீங்கள் பொங்கலை வச்சுட்டு வாங்க.
சரி பால் பொங்கலை வர பார்ப்போம்.
ஏதோ ஒரு சவுண்ட் கேட்ட மாதிரி இருந்துச்சு, சரட்டுன்னு முடியாதுட்டோம் நாங்கள். இப்போ வந்து
எங்க முடியாடுற நீனு?
என்னது என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
பால் பொங்குது.
பால். அவ்வளோதான் நமக்கு வந்துட்டு பொங்கல். என்னது பால் பொங்கல். பக்கத்து பொங்கல். இது நம்ம ஊருக்காருன்னா ஆள் இருப்பாங்க. பொங்கல் அந்த பொங்கும் போது அந்த குலா சவுண்டு போடுவாங்க. இங்கே என்ன பண்ணுறது? பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. பொங்கலுக்காக நம்ம தேங்காய் உடைக்கணும். அதுக்குன்னா என் பிள்ளை என் கண்ணாடி உடச்சிட்டு போல. சூடான போடுவோம்.
ஃபர்ஸ்ட் அதை சுத்தி முடியுங்க.
இரு இரு இரு, எடுத்துங்க, நீங்கள் வச்சுக்கிறேன்.
ரெண்டு வேணா ஒன்று போட்டால் போதும். லாஸ்ட்ல எல்லா சாமிக்கும் காட்டிட்டு வந்துருங்க.
சூடாக இந்த சாமி வாங்க போடுது.
எல்லா சாமிக்கும் காட்டுங்க.
ம் வாங்க வாங்க.
எத்தனை தடவை? எடுத்துட்டு போய் சொல்லுங்க. கீழே வச்சிருங்க சூடத்தை. ம் ம் அச்சோ அச்சோ நெருப்பு. அவளுக்கு லைட்டாக மேலே. ஏங்க
பட்டு
சூடத்தை கீழே வச்சிருங்க. வாழை கீழே வச்சிருங்க, மேலே ரொம்ப ஆகி இருக்கும்.
இங்கே இங்கே
கீழே வச்சுருங்க.
சுடு. ஓகே
ஓகே, இலை எடுத்துகிட்டு வந்து பொங்கல் எடுத்து வச்சுட்டு எல்லாத்தையும் பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணி முடிச்சாச்சு. அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு.
என்னம்மா சொல்லுமா? அப்பாடா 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 அப்பாடா. சொல்லுங்க சொல்லுங்க, இப்போ சொல்லுங்க, இப்போ பேசுங்க.
பொங்கல் நல்லபடியாக வச்சு முடிச்சாச்சு. இப்போ தான் சாமி கும்பிட்டோம். காலைல 5 மணிக்கு எழுந்திரிச்சோம். நைட்டு 12 மணிக்கு தான் தூங்கினோம். ரொம்ப டயர்டு, ஒன்றுமே பண்ண முடியல. அதோட பொங்கல் வைக்கிறதுலேயே ரெடி பண்ணுறது இவ்வளோலாம் ரெடி பண்ணுவேன்னு சொல்லிட்டு காலையிலேருந்து சாப்பிட வேற இல்லை. அதனால் சரி பொங்கல் வச்சு முடிச்சாச்சு.
சரி சரிம்மா, சரி சரி.
பாய் சொல்லு. பாய் பாய் இல்லை, பாய்
என்னம்மா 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 சொல்லுங்க.
பாய்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
ஏன் ஊருக்கு போக முடியல அப்படின்னா, அன்றைக்கி ஒரு மணி என்ன எப்பாச்சு, மணி 2 மணி 4 மணிக்கு கண்ணில் ஒரு சின்ன பிரச்சனை. அதுக்கு வந்துட்டு ஹாஸ்பிட்டல் வர சொல்லியிருப்பேன். அதனால் ஊருக்கு போக முடியலை. அதனால் பெரிய வருத்தமாக இருக்குது. எப்போவும் நாங்கள் ஊரில் தான் போய் பொங்கல் வைப்போம். இந்த வருஷம் கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த டைல்ஸ் பீஸ் கண்ணில் அடித்தது அது ரொம்ப வேதனையாக இருக்குது. நல்லா பார்த்தா தெரியும், கண் இந்த கண்ணு என்னால் பார்க்க ஓட முடியல, கண்ணை கூசுது அப்படி எனக்கு. அதனால தான் ஊருக்கு போக முடியலை. எல்லோரும் வியாபாரம் இல்லை வியாபாரம் இல்லைன்னு கேட்டாங்க.
மீனு அம்மா காணா, மீனு அம்மா காணா, மீனு அம்மா காணா.
அது இல்லாமல் வந்துட்டு இது பாப்பாவுக்கு வந்துட்டு மொதல் பொங்கல் வேறு. அதனால்
அம்மா முத்தா கூட அம்மாக்கு முத்தா முத்தா அம்மா.
இதுதான் அதான் கொடுப்பாங்க. இது
இங்கிட்டு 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 முத்தா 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 முத்தா. உனக்கு வா.
அப்பாவுக்கு அப்பா கொடு, அப்பா கொடு, அப்பா கொடு.
அப்பாக்கு முத்தா கூட, அப்பாக்கு முத்தா குடுறி, அப்பாக்கு.
சரி ஓகே. அதனால்.